Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களே வணக்கம். ஆமாம், அப்படியே நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இண்டிபெண்டன்ஸ் டே. சரி, ஓகே. அப்படியே நம்ம வந்து ஆமாம் 15/8/2025. ஆமாம், அப்படியே செய்தி உள்ளே போயிடுவோம். வளர்ச்சியின் பாதையில் இவர்கள் அப்படின்ற ஒரு பகுதி தினத்தந்தியில். ஆமாம், உலக சிகரங்களை தொட்ட தமிழ் மண்ணின் சிங்கப்பெண். இப்போ பாருங்க, ஓகேங்களா? அப்படியே என்னன்னு பார்ப்போம், உள்ள போகலாம். மலை சிகரங்களில் ஏறி சாதனை புரியும் பலர் குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உலகில் உள்ள 7 கண்டங்களிலும் அமைந்துள்ள மலை சிகரங்களில் குறுகிய காலத்தில் ஏறி சாதனை படைத்த தமிழ் மண்ணின் சிங்கப்பெண் குறித்த செய்தியை தான் நான் இங்கு பார்க்க இருக்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஜோகில் பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்த பெண்மணி முத்தமிழ் செல்வி ஆவார். அவருக்கு திருமணம் ஆகி 2 பெண் குழந்தைகள் உள்ளன. இப்போது அவர் சென்னை தாம்பரம் அருகே உள்ள மண்ணிவாக்கம் பகுதியில் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். அங்கே அவர் ஜப்பானிய மொழி பெயர்ப்பாளராகவும் ஆசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். சிறு வயதில் இருந்து அவருக்கு விளையாட்டில் சாதனை புரிய வேண்டும் என்ற எண்ணம் இருந்த நிலையில் மலை சிகரங்களில் ஏறி சாதனை புரிய வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு எழுந்தது. அதனை அடுத்து தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயார் செய்து கொண்டு 2023ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் நாள் ஆசிய கண்டத்தின் மிக பெரிய மலை சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி சாதனை படைத்தார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் இருந்து குறுகிய காலத்தில் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய முதல் தமிழ் பெண் அவர்தான். அதனைத் தொடர்ந்து ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா ஆகிய கண்டங்களில் உள்ள உயர்ந்த மலை சிகரங்களில் ஏறியும் சாதனை படைத்த முதல் தமிழ் பெண்ணும் அவர்தான். தன்னுடைய சாதனை குறித்து அவர் தெரிவிக்கையில், சாதாரணமான ஒரு நடுத்தர குடும்ப வர்க்கத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் விளையாட்டின் மீதும் கல்வி மீதும் எனக்கு நிறைய ஆர்வம் இருந்தது. திருமணமாகி 2 பெண் குழந்தைகள் பிறந்து இருந்தாலும் அவர்களுடைய எதிர்காலம், கல்வி ஆகியவை பற்றி சிந்திக்கும் அதே நேரம் நானும் மேல் படிப்பை முடிக்க வேண்டுமென்று தீர்மானம் செய்தேன். அதனை அடுத்து தொலைதூர கல்வியில் படித்து பட்டம் பெற்றேன். மற்றவர்களுக்கு சிரமமாக தோன்றும் விஷயத்தை எளிதாக செய்ய நாம் பழக வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு சிறு வயதில் இருந்து இருந்து வந்தது. அந்த அடிப்படையில் தான் ஜப்பானிய மொழியை கற்கும் ஆர்வமும் எனக்கு ஏற்பட்டது. அதையும் கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுத்தரும் அளவுக்கு ஆசிரியராக என்னை மாற்றிக்கொண்டேன். என்னுடைய குழந்தைகளுக்கு இந்தி பாடத்தை சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக இந்தியையும் நான் கற்றுக்கொண்டேன். இப்போது எனக்கு 5 மொழிகளில் எழுதவும் படிக்கவும் தெரியும் என்றார் முத்தமிழ் செல்வி. மலை சிகரங்களில் ஏற வேண்டும் என்ற என்னுடைய தணியாத ஆர்வத்தை பூர்த்தி செய்து கொள்ளும் விதத்தில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற வேண்டும் என்று நான் சென்றபோது நேரடியாக ஒருவர் உயரமான சிகரத்தில் ஏறிவிட அனுமதி இல்லை என்று தெரிய வந்தது. அதாவது ஒரு உயரமான சிகரத்தில் ஏற விரும்பும் ஒருவர் அதற்கு முன்னதாகவே வேறொரு பனிபடர்ந்த சிகரத்தில் ஏறிய அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் என்று விதிமுறை இருந்தது. அதனால் லடாக் சென்று 5000 மீட்டர் உயரமுள்ள ஒரு பனி சிகரத்தில் ஏறி அதற்குரிய அனுபவத்தை பெற்று முடித்த பிறகே 8848 மீட்டர் உயரமுள்ள எவரெஸ்ட் சிகரத்தை நான் எட்டி சாதனை புரிந்தேன். அதன் அடிப்படையில் மற்ற கண்டங்களில் உள்ள சிகரங்களிலும் ஏறி சாதனை புரிந்தேன் என்றும் தனது மலையேற்ற அனுபவம் குறித்து தமிழ்ச்செல்வி தெரிவித்துள்ளார். பாருங்க, சித்தஸ். ஆமாம், நம்ம வந்து இவரை பற்றி தான் நம்ம இப்போ வந்து படித்தோம். சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.